சில நேரங்களில் வாழ்க்கையில் சில விஷயங்கள் மிகவும் எளிமையானதாக தோன்றுவதால் நாம் அவற்றை புறக்கணிக்கிறோம். ஆனால் அதே எளிய விஷயங்களை சரியான நேரத்தில் சரியான உணர்வுடன் செய்தால் வாழ்க்கையின் போக்கையே மாற்றிவிடும். படுக்கைக்கு முந்தைய தருணம் மனதின் ஆழமான கதவு என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆழ்மனம் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும்போது பிரபஞ்சத்தின் ஆற்றல் நேரடியாக உங்களிடம் இறங்குகிறது. எனவே இன்று நாம் மூன்று விஷயங்களைப் பற்றி விவாதிப்போம். அவற்றை உங்கள் தலையணையின் கீழ் வைத்திருந்தால் ஒன்பது நாட்களுக்குள் உங்கள் அதிர்ஷ்டத்தை மாற்ற முடியும். இது ஒரு மூட நம்பிக்கை அல்ல, இது ஆற்றல் அறிவியல். பரமஹம்ச யோகானந்தர் தனது ஒரு யோகியின் சுயசரிதை புத்தகத்தில் எழுதினார். மனித எண்ணங்களும் ஆற்றலும் கண்ணுக்குத் தெரியாதவை, ஆனால் கடவுளின் விதிகளால் பிணைக்கப்பட்ட சக்தி வாய்ந்த நூல்கள். இன்று நாம் இந்த ஆற்றலை எழுப்பப் போகிறோம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த வீடியோ ஒரு தீர்வு மட்டுமல்ல, இது உள்மாற்றத்திற்கான பயணம். ஏனென்றால் மில்லியனர்கள் பணம் வைத்திருப்பவர்கள் அல்ல, மில்லியனர்கள் தங்கள் சிந்தனையை மாற்றுபவர்கள். இப்போது முதல் விஷயத்தை பற்றி பேசலாம். உங்கள் தலையணையின் கீழ் நீங்கள் வைக்க வேண்டிய முதல் விஷயம் நன்றியுணர்வின் ஒரு சிறிய குறிப்பு. ஆமாம், ஒரு சிறிய காகிதத் துண்டு. அதில் நீங்கள் எழுதுவீர்கள், எனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கைக்கு நன்றி, வரவிருக்கும் செழிப்புக்கு நன்றி. இது எளிமையானதாக தோன்றலாம், ஆனால் அது செல்வம், வாய்ப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் விதை. இந்த குறிப்பை உங்கள் தலையணையின் கீழ் வைக்கும்போது நீங்கள் ஏற்கனவே செழிப்பாக இருக்கிறீர்கள் என்று ஒவ்வொரு இரவும் உங்கள் ஆழ்மனதில் ஒரு செய்தியை அனுப்புகிறது. மேலும் தங்களிடம் உள்ளதற்கு நன்றி தெரிவிப்பவர்கள் அதிகமாகப் பெறுகிறார்கள் என்பது ஒரு உலகளாவிய விதி. ஒவ்வொரு இரவும் இந்த குறிப்பை வைத்து நீங்கள் தூங்கும்போது உங்கள் புகார்கள் குறைந்து மனநிறைவு அதிகரிக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். இந்த மனநிறைவு படிப்படியாக தன்னம்பிக்கையாக மாறுகிறது. நம்பிக்கை ஆற்றலை மாற்றுகிறது, மேலும் ஆற்றல் சூழ்நிலைகளை மாற்றுகிறது. நாம் பெரும்பாலும் செல்வத்தை விரும்புகிறோம் என்று நினைக்கிறோம், ஆனால் உண்மை என்னவென்றால் நாம் இல்லாதவற்றில் கவனம் செலுத்துகிறோம். நம் மனம் பற்றாக்குறையில் கவனம் செலுத்தும் வரை செல்வம் நெருங்கும்போது கூட விலகிச் செல்லும். ஆனால் நீங்கள் நன்றியை வளர்த்துக் கொள்ளும்போது நீங்கள் பிரபஞ்சத்திற்கு சமிக்ஞை செய்கிறீர்கள், நான் தயாராக இருக்கிறேன். பரமஹம்ச யோகானந்தர் நீங்கள் நன்றியை உணரக்கூடியவர் என்பதை கடவுளுக்கு முதலில் காட்ட வேண்டும் என்று கூறுவார். அப்போதுதான் அவர் உங்களுக்கு அதிகமாக கொடுப்பார். எனவே இது வெறும் குறிப்பு அல்ல. நீங்கள் பற்றாக்குறையிலிருந்து உங்களுக்குள் பாய ஆரம்பித்து விட்டீர்கள் என்பதற்கான ஆன்மீக அறிகுறி இது. இப்போது இரவில் உங்கள் கண்களை மூடிக்கொண்டு அந்த குறிப்பை உங்கள் தலையணையின் கீழ் வைத்து உங்களுக்குள் ஒரு லேசான புன்னகையுடன் கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் மூளை அலைகள் படிப்படியாக செல்வம், வாய்ப்பு மற்றும் அதிர்ஷ்டத்தின் ஆற்றல் அதிர்வுறும் அதிர்வெண்ணுக்கு மாறுகின்றன.
இது உங்கள் நனவை செல்வத்தின் அதிர்வெண்ணுக்கு ஏற்ப மாற்றுவதற்கான முதல் படியாகும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இது மந்திரமல்ல, இது ஒரு செயல்முறை.
அடுத்த ஒன்பது நாட்களுக்கு ஒவ்வொரு இரவும் இந்த காகிதத்தை உங்கள் தலையணையின் கீழ் வைத்து தூங்கச் செல்வதற்கு முன் ஐந்து வினாடிகள் மட்டும் சொல்லுங்கள், நான் பணக்காரனாக இருக்க விரும்பவில்லை, நான் ஏற்கனவே பணக்காரன். ஒன்பதாம் நாளில் உங்களை நீங்களே சிந்திக்க வைக்கும் சில வாய்ப்புகள் வரும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். இது தற்செயலானதா? இல்லை, இது தற்செயல் நிகழ்வு அல்ல, இது உங்கள் ஆற்றலின் விளைவு. ஏனென்றால் தொன்னூற்று ஒன்பது சதவீதம் மக்களுக்கும் செல்வத்தின் விளையாட்டு மனதில் தொடங்குகிறது என்பது தெரியாது. அவர்கள் விளைவாக மட்டுமே கவனம் செலுத்துகிறார்கள், காரணத்தில் அல்ல. ஆனால் ஒரு சதவீதம் மக்கள் தங்கள் உள் நம்பிக்கையை எழுப்ப தங்களால் முடிந்ததைச் செய்கிறார்கள். நம்பிக்கை உள்ளே விழித்தெழும்போது வெளியே சூழ்நிலைகள் வளைகின்றன. எனவே இன்றிலிருந்து உங்கள் இரவுகளை மாற்றுங்கள். அந்த சிறிய குறிப்பை உங்கள் தலையணையின் கீழ் வைத்து உங்கள் ஆன்மாவிடம் நான் இப்போது தயாராக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். இப்போது கேள்வி எழுகிறது, மற்ற இரண்டு விஷயங்கள் என்ன? இந்த ஆற்றலை உறுதிப்படுத்தும் இரண்டு விஷயங்கள் ஈர்ப்பு சக்தியை மட்டுமல்ல, சாதனை சக்தியையும் உங்களுக்கு வழங்கும். அடுத்த கட்டத்தில் அந்த இரண்டு ரகசியங்களை நோக்கி நாம் நகர்வோம். அங்கு சாதாரண பொருட்கள் உங்கள் தூக்க விதியை எவ்வாறு எழுப்ப முடியும் என்பதை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் தூக்கமே உங்கள் விதியை மாற்ற முடிந்தால் என்ன செய்வது? நீங்கள் ஒவ்வொரு இரவும் உங்கள் தலையை வைக்கும் தலையணை உங்கள் செழிப்புக்கான கதவாக மாறினால் என்ன செய்வது? இந்த ரகசியம் வெளிப்பட உள்ளது. அடுத்த கட்டத்தில் இந்த மூன்று விஷயங்களையும் உங்கள் தலையணையின் கீழ் வைக்கவும் என்று நாம் கூறும்போது அது பொருட்களை பற்றியது மட்டுமல்ல, இந்த பொருட்களின் வழியாக நம் வாழ்வில் பாயும் ஆற்றல்களை பற்றியது. முதல் விஷயம் நன்றியுணர்வின் குறிப்பு. இது உங்கள் மனதை நன்றி அலைகளுடன் இணைத்தது. இப்போது இரண்டாவது உறுப்பு அழைப்பு பற்றி பேசுவோம். இது உங்களுக்குள் மறைந்திருக்கும் செழிப்பை வெளிக்கொணரும் சக்தியை கொண்டுள்ளது. இந்த இரண்டாவது உறுப்பு உங்கள் கடின உழைப்பின் மூலம் நீங்கள் சம்பாதித்த நாணயம். இது சாதாரண நாணயம் அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது உங்கள் வியர்வை, உங்கள் அர்ப்பணிப்பு மற்றும் உங்கள் கடின உழைப்பால் உருவாக்கப்பட்ட ஆற்றலை குறிக்கிறது. செல்வத்தின் ஆதாரம் வெளியே இல்லை, உங்கள் செயல்கள் மற்றும் நம்பிக்கைக்குள் உள்ளது என்று பரமஹம்ச யோகானந்தர் கூறுவார். இந்த நாணயத்தை உங்கள் தலையணையின் கீழ் வைக்கும்போது உங்களுக்கு சம்பாதிக்கும் திறன் உள்ளது என்பதை உங்கள் ஆழ் மனதில் நினைவூட்டுகிறீர்கள். உங்களுக்கு உருவாக்கும் சக்தி உள்ளது. இந்த நாணயத்துடன் நீங்கள் ஒவ்வொரு இரவும் தூங்கும்போது அது இனி வெறும் உலோகமாக இருக்காது. அது உங்கள் ஆற்றலின் கடத்தியாக மாறுகிறது. நீங்கள் தூங்கும்போது உங்கள் சுவாசத்தின் தாளத்துடன் அந்த ஆற்றல் படிப்படியாக உங்கள் மனதை புதிய யோசனைகளால் நிரப்புகிறது. நீங்கள் காலையில் எழுந்ததும்
ஒரு புதிய உத்வேகம், ஒரு புதிய நம்பிக்கை, இன்று ஏதோ மாறப்போகிறது என்று உங்களுக்குள் விழித்தெழுகிறது. இப்போது தொன்னூற்று ஒன்பது சதவீதம் மக்கள் ஏன் கோடீஸ்வரர்களாக மாறவில்லை என்பதை பற்றி சிந்தியுங்கள். அவர்கள் தங்கள் முயற்சிகளை மதிக்காததால்தான். அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள்,
என்னிடம் எதுவும் இல்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் அதே ஒரு சதவீதம் மக்கள் அந்த சிறிய நாணயத்தை கூட மரியாதையுடன் நடத்துகிறார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு சிறிய விஷயத்திலும் ஒரு விதை உள்ளது என்பதை அவர்கள் அறிவார்கள். மேலும் விதையை வணங்குபவர்களுக்கு மட்டுமே மரத்தின் ஆசிர்வாதம் கிடைக்கும். எனவே அடுத்த ஒன்பது நாட்களுக்கு நீங்கள் இரவில் தூங்கச் செல்லும் போதெல்லாம் அந்த நாணயத்தை உங்கள் தலையணையின் கீழ் வைக்கவும். ஆனால் அதற்கு முன் நாணயத்தை உங்கள் உள்ளங்கைகளுக்கு இடையில் பிடித்து மெதுவாகச் சொல்லுங்கள், எனது கடின உழைப்பு வீணாகாது. நான் செல்வத்திற்கு தகுதியானவன். நான் அதிகாரிகளை அங்கீகரித்து ஏற்றுக்கொள்கிறேன். நினைவில் கொள்ளுங்கள், இது மந்திரம் அல்ல, இது சுய சீரமைப்பு. உங்கள் ஆழ்மனம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதற்கு திரும்பத் திரும்பச் சொல்வதாக மாறுகிறது. உங்கள் இரவு தூக்கத்தின் போது, உங்கள் நனவான மனம் தூங்கும்போது இந்த வாக்கியம் உங்களுக்குள் ஒரு விதை போல முளைக்கிறது. படிப்படியாக அது உங்கள் முடிவுகள், உங்கள் நம்பிக்கை மற்றும் உங்கள் செயல்களில் ஊடுருவத் தொடங்குகிறது. அங்குதான் மாற்றம் தொடங்குகிறது. அதிர்ஷ்டம் தலைகுனிந்து அதிகாரிகள் வந்து தட்டுகிறார்கள். இப்போது மூன்றாவது விஷயம் வருகிறது, மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் குறைவாக அறியப்பட்ட. ஏனென்றால் இதுவே செல்வத்தின் ஆற்றலை நிலைப்படுத்துகிறது, வாய்ப்பை மட்டுமல்ல ஆசீர்வாதங்களையும் ஈர்க்கிறது. மூன்றாவது பொருள் ஒரு சிறிய கற்பூரத் துண்டு. ஆம், ஒரு சிறிய கற்பூரத் துண்டு தூய்மை மற்றும் ஒளியை குறிக்கிறது. பரமஹம்ச யோகானந்தர் கூறினார், தூய்மை என்பது மனதின் எதிர்மறையை எரித்து ஆன்மாவை ஒளிரச் செய்யும் சுடர். உங்கள் தலையணையின் கீழ் கற்பூரத்தை வைக்கும்போது அது நறுமணத்தை வெளியிடுவதில்லை, அது உங்கள் தூக்க சூழலை உற்சாகப்படுத்துகிறது. கற்பூரத்தின் வாசனை நமது நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்துகிறது. படிப்படியாக பயம், பதட்டம் மற்றும் எதிர்மறை எண்ணங்களை நீக்குகிறது. கற்பூரத்தின் செயல்பாடு வெளிப்புற சூழலை சுத்திகரிப்பது மட்டுமல்ல, நன்றியுணர்வு மற்றும் கர்மஜன் ஆகிய முதல் இரண்டு பொருட்களின் மூலம் நீங்கள் உருவாக்கிய ஆற்றலை இது உறுதிப்படுத்துகிறது. இந்த மூன்றாவது உறுப்பு உங்கள் மனம், ஆன்மா மற்றும் பிரபஞ்சத்திற்கு இடையே ஒரு பாலமாக செயல்படுகிறது. ஒவ்வொரு இரவும் நீங்கள் தூங்கச் செல்லும் போது கற்பூரத்தை உங்கள் கையில் வைத்திருக்க சில வினாடிகள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் நறுமணத்தை மெதுவாக உணர்ந்து, என்னுள் இருக்கும் அனைத்து எதிர்மறைகளும் இப்போது அகற்றப்படுகின்றன, நான் புதிய வெளிச்சத்திற்குள் நுழைகிறேன் என்று நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். பின்னர் அதை உங்கள் தலையணையின் கீழ் வைத்து தூங்கச் செல்லுங்கள். இப்போது மூன்று பொருட்களையும் ஒன்றாக வைத்திருக்காமல் கவனமாக இருங்கள். முதல் நாள் முதல் மூன்றாவது நாள் வரை நன்றியுணர்வின் குறிப்பை மட்டும் வைத்திருங்கள். நான்காவது முதல் ஆறாவது வரை ஒரு நாணயத்தை வைத்திருங்கள். ஏழாவது முதல் ஒன்பதாவது வரை
கற்பூரத்தை வைத்திருங்கள். ஒவ்வொரு மூன்று நாட்களுக்கும் ஒரு பொருளை மாற்றவும். இந்த வரிசை ஒவ்வொரு மூன்று நாட்களுக்கும் ஒரு புதிய ஆற்றல் சுழற்சி முடிவடைகிறது. முதல் மூன்று நாட்கள் நன்றியுணர்வை எழுப்புகின்றன.
அடுத்த மூன்று நாட்கள் கர்மாவின் ஆற்றலை செயல்படுத்துகின்றன. கடைசி மூன்று நாட்கள் அந்த ஆற்றலை சுத்திகரித்து நிலைப்படுத்துகின்றன. ஒன்பதாம் நாள் காலையில் நீங்கள் எழுந்தவுடன் உங்களுக்குள் ஒரு லேசான தன்மையை, ஒரு புதிய பிரகாசத்தை உணருவீர்கள். ஒருவேளை ஒரு தொலைபேசி அழைப்பு வரலாம், ஒரு வாய்ப்பு எழலாம், அல்லது உங்களுக்குள் ஒரு தெளிவான திசை வெளிப்படும். இது உங்கள் உணர்வு இப்போது செல்வத்தை நோக்கிச் செல்கிறது என்பதற்கான அறிகுறியாகும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த பயணம் செல்வத்தை பற்றியது மட்டுமல்ல, இது நம்பிக்கை மற்றும் நன்றியுணர்வை பற்றியது. இந்த ஒன்பது நாட்களில் உங்களுக்குள் ஒரு சிறிய மாற்றத்தை நீங்கள் உணர்ந்தால் பிரபஞ்சத்தின் ரகசியத்தை நீங்கள் கண்டுபிடித்து விட்டீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இப்போது ஒரு கணம் என்ன நடக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் உங்கள் இரவுகளை மாற்றினால், ஒவ்வொரு தூக்கமும் உங்கள் விதியை மறுவடிவமைக்கத் தொடங்கினால் என்ன செய்வது? ஏனென்றால் ஒரு உண்மையான மில்லியனர் முதலில் தனது நனவை வளப்படுத்துபவர், பின்னர் உலகம் அவருக்கு ஏற்றவாறு வளைகிறது. எனவே இன்று தொடங்கி ஒவ்வொரு இரவையும் புனிதமாக்குங்கள். அந்த மூன்று விஷயங்களையும் உங்கள் தலையணையின் கீழ் வைத்துக்கொண்டு தினமும் காலையில் சிரித்த முகத்துடன் எழுந்திருங்கள். ஏனென்றால் இப்போது நீங்கள் தொன்னூற்று ஒன்பது சதவீதம் பேரில் இல்லை, ஆனால் தங்கள் விதியை எழுதும் ஒரு சதவீதம் பேரில் இருக்கிறீர்கள். இந்த பயணம் உங்களுக்குள் ஒரு சிறிய வெளிச்சத்தையாவது எழுப்பியிருந்தால் இப்போதே இந்த சேனலில் சேருங்கள். ஆதிக் சீக் சேனலுக்கு குழு சேரவும். ஒரு லைக் போட்டு கருத்துகள் பகுதியில் உங்கள் கருத்தை இடுங்கள். அன்பான கேட்போரே, பிரபஞ்சம் புன்னகைத்து நீங்கள் இப்போது தயாராக இருக்கிறீர்கள் என்று மெதுவாகச் சொல்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒவ்வொரு மாற்றமும் உள்ளிருந்து தொடங்குகிறது. ஒவ்வொரு செழிப்பும் ஒரு சிறிய சைகையுடன் தொடங்குகிறது. ஒவ்வொரு அற்புதமும் ஒரு எளிய இரவோடு தொடங்குகிறது. எனவே இன்றிரவு தொடங்குங்கள். ஏனென்றால் இந்த இரவு உங்கள் விதியை மாற்றக்கூடும்.